இந்த எதிர்பார்ப்புகள், பெரிய பெரிய எதிர்பார்ப்புகள், பெரிய சம்பளம் வேணும், பெரிய வீடு வேணும், நான் வெளிநாட்டுக்கு போகணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், பெரிய பெரிய என் பிஸ்னஸ் நல்லா வளரணும், எனக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், இது எல்லாமே நமக்குள்ள இருக்கும். நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா இந்த எதிர்பார்ப்புகள் மத்தியில நான் ஆண்டவரை நான் எப்படி தேடுறேன்? ஆலயத்துல போயிட்டு நிறைய வேலை செஞ்சிடலாம். செக்ரட்டரியா இருக்கலாம், ஒரு பிசி மெம்பரா இருக்கலாம், சிசி மெம்பரா இருக்கலாம், நீங்க யார் வேணாலும் இருக்கலாம், ஒரு பெரிய பதவியில இருக்கலாம், சர்ச்சுடைய மூப்பனாரா இருக்கலாம், யார் வேணா எப்படி இருந்தாலும் சரி, அந்த எதிர்பார்ப்புகள் ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்யணுன்றதுக்கு ஆண்டவருக்கு நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்? பணத்தை கொடுத்துட்டு ஆண்டவர் செஞ்சிடுவாரா? இல்ல, ஆண்டவர் லஞ்சம் வாங்குறவரே கிடையாது. அப்படி இல்லை ஆண்டவர் லஞ்சம் வாங்கி உனக்கு ஏதோ உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கல, நீ எனக்கு என்ன செய்யற, நீ எனக்கு என்ன செய்யற, நீ எனக்கு என்ன செய்யற.